பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு பதிவை பதிய இருக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, தானப்பத்திரம். தானப்பத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா உறவு முறைகளுக்குள்ளே எவ்வளவு ஃபீஸு, அது எந்த சட்டத்தின் கீழே இந்த தானப்பத்திரம் வருது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உறவு முறை அல்லாத நபர்களுக்கு அந்த தானம் கொடுக்கும்போது என்ன மாதிரி வந்து கட்டண விதிமுறைகள் இருக்குது, முத்திரை தீர்வு எவ்வளவு, கைடன் வேலைக்கு எவ்வளோ முத்திரை தீர்வு செலுத்தணும், இந்த மாதிரி வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து அந்த சட்ட விளக்கத்தோட வந்து பதிவு பண்ணியிருக்காப்புல தம்பி அருள்வெடி, சட்டக்கல்லூரி மாணவர். நான் தம்பிகிட்ட வந்து கேட்டிருந்தேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவ்வப்போது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது ஒரு விழிப்புணர்வு வீடியோ நீங்கள் வந்து பதிவு பண்ணி நம்ம சேனலுக்கு அனுப்புங்க, நம்ம நிறைய உறவுகளுக்கு வந்து தகவலை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஏற்கனவே அந்த தம்பியை பற்றி உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த எஸ்எல்ஆர் எஃப்எம்பியை வாங்கி கொடுக்குறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொலைந்து போன பத்திர நகல் எடுத்து கொடுக்குறது, டாக்குமெண்ட் ரைட்டராக கூட தம்பி இருக்காப்புல, பத்திரப்பதிவு பண்ணுறது, இது எல்லா வேலையுமே வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஆல்ரெடி ஃப்ரீயாக கிடையாது, அது ஒரு காஸ்ட் வச்சிருக்காரு, அதன் அடிப்படையில் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. நிறைய பேர் வந்து நம்ம சேனலில் பயன்பெற்றுருக்கிறீங்க. அதாவது நேரடியாக போய் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நம்ம எஸ்எல்ஆர் எஃப்எம்பி வேணா நம்ம வாங்கிக்கிற முடியும். அதே மாதிரி ஆவண காப்பகம் போனால் வாங்கிக்கிற முடியும். போய் வாங்க முடியாத நபர்கள், அதாவது இங்கே போனால் இவ்வளோ செலவு வந்துடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வந்து தம்பி ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கம்மியான விலையில அவர் எடுத்து கொடுக்குறாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய பேர் அதனால் பயன்பெற்றிருக்கீங்க. நிறைய பேர் வந்து தம்பியை கொடுத்து ஒரு சர்டிஃபிகேட் உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, நல்ல பையன் அருமையான ஒரு சேவைகள் செய்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் தானம் செட்டில்மெண்ட் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி தொலைந்து போன பத்திரம் எடுக்கணும், இல்லை டாக்குமெண்ட் ரைட் பண்ணணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப்எம்பி பழைய எஃப்எம்பிகள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தம்பியை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் தம்பியோட நம்பர் கொடுத்துருக்கேன். வாங்க அந்த வீடியோ விழிப்புணர்வை பற்றி அன்றைக்கி நான் பார்க்கலாம்.
ப்ரோ, என்னோடய பெயர் அருள்வடி. இல்லை, நம்மளோட சேனலில் இருக்க எல்லாருக்கும் தெரியும். அடுத்து இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னா ப்ரோ, தான செட்டில்மெண்ட் ப பத்திரம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவாகிற தான செட்டில்மெண்ட் பத்திரம். அது வந்து சொத்துரிமை மாற்றச் சட்டம் ஆய ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி ரெண்டு பிரிவு கீழே வருது. அந்த பிரிவு என்ன சொல்லுது, அப்புறம் வந்து அடுத்து வந்து எவ்வளோ சதவீதம் வந்து பதிவு பண்ணும் போது கட்டணும் அப்படின்றத விவரத்தை எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சின்ன அவேர்னஸ் வீடியோ. இதில் வந்து சொத்துரிமை மாற்ற சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு பிரிவு நூற்றி இருபத்தி ரெண்டில் என்ன சொல்லுதுன்னா, ஒரு அசையா சொத்து வந்து சொத்தின் உரிமையாளர் வந்து தாமாக முன் வந்து எந்த ஒரு பிரதிபலனும் பெறாமல் ஒரு ஒரு நபருக்கு வந்து எழுதுறது, அது வந்து கொடைன்னு சொல்லுவாங்க தமிழில் வந்து, தூய தமிழில். அதை வந்து இங்கிலீஷில் கிஃப்ட்டு. ஆனால் பதிவாகும் போது தான் தான செட்டில்மெண்ட் ப ஆகணும். அது குடும்ப உறுப்பினருக்கு இடையே, குடும்ப உறுப்பினர் அல்லாத நபர் அப்படின்ற மாதிரி பிரியுது, தான பத்திரன்ற மாதிரி பிரியுது. இதில் வந்து அந்த தான செட்டில்மெண்ட்டுனா ஒரு சில உறவு முறைக்கு தான் எழுத முடியும். அந்த உறவு முறை வந்து நான் மேலே இருக்கிறது சொல்கிறேன். இப்போது யார் யாருக்குன்னா, யார் யாருன்னா, அப்பா வந்து மகளுக்கும் மகனுக்கும் எழுதலாம். அதே வந்து மகள் வந்து மகளும் மகனும் வந்து அப்பா அம்மாவுக்கும் எழுதலாம். அடுத்து வந்து தாயாருக்கு வந்து இது அப்பா அம்மாவுக்கும் ரெண்டு பேருக்குமே சொல்லிட்டேன். அடுத்து வந்து கணவர் வந்து மனைவிக்கு எழுதலாம், மனைவி வந்து கணவருக்கு எழுதலாம். அப்புறம் வந்து சகோதர சகோதரிகளுக்கு இடையில் எழுதலாம். அப்புறம் வந்து தாத்தா வந்து பேரன் பேத்திக்கு எழுதலாம். அதே திரும்ப பேரன் பேத்தி வந்து தாத்தாக்கு எழுத முடியாது. இதெல்லாம் வந்து குடும்ப உறுப்பினருக்கு இடையேல நபர்கள். இவங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் எவ்வளோ பணம்னா அங்கே கைட்லைன் வேல்யூ இருக்கும். அந்த கைட்லைன் வேல்யூவில் வந்து ரெண்டு சதவீதம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு கரெக்டாக ஒரு சர்வே நம்பரில் வந்து ஒரு ஏக்கரை இருக்குன்னா கைட்லைன் வேல்யூ ஒரு லட்ச ரூபா. உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபான்னு இருக்குன்னா முத்திரை தீர்வு வந்து ஒரு சதவீதம், பதிவு கட்டணம் ஒரு சதவீதம், ரெண்டாயிரரூவா கட்டணும். அதுவே ரெண்டு லட்சமாக இருந்தால் முத்திரை ஒரு சதவீதம்னா ரெண்டாயிரரூவா வரும். பதிவு கட்டணம் ரெண்டாயிரரூவா வரும் ஒரு சதவீதம்னா மொத்தம் நாலாயிரரூவா கட்டணும். அது போக சிடி ஃபீஸு, கம்ப்யூட்டர் ஃபீஸு, ஒரு ஆவண நல நலன் கருதி நிதின்ற மாதிரி இப்போ இருக்குது. சப்டிஷனாக இருந்தால் கொஞ்சம் நிறுத்தின்னு கொடுத்தா அது மற்றதில் சப்டிஷன் ஃபீஸும் இருக்குது, இன்க்ளூடிங் மற்றது இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபீஸ் இருக்குது ஆச்சுங்களா. இது குடும்ப உறுப்பினருக்கு இடையே. அடுத்து வந்து கு குடும்ப உறுப்பினர் இல்லாத நபர்ன்ற மாதிரி ஒரு சிலது இருக்குது. அது இப்போ வந்து எங்கள் அப்பா வந்து எனக்கு எழுதுனா அது வந்து குடும்ப உறுப்பினருக்கு இடையே. அடுத்து வந்து எங்கள் அப்பா வந்து அவங்களோட தம்பி பையனுக்கோ இல்லை தங்கச்சி பையனுக்கோ அக்கா பையனுக்கு எழுதுனா குடும்ப உறுப்பினருக்கு அல்லாத நபர், அவங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் எவ்வளோனா செவன் ப்ளஸ் டூ. இப்போ உதாரணத்துக்கு முத்திரை தீர்வு சத ஏழு சதவீதம், பதிவு கட்டினா ரெண்டு சதவீதம். முத்திரை தீர்வு ஏழு சதவீதம்னா ஒரு லட்ச ரூபா இருக்குது ஒரு ஏக்கருக்கு, கரண்ட்டாக ஒரு ஏக்கர் இருக்குன்னா அந்த ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்ச ரூபா கைட்லைன் வேல்யூனா முத்திரை தீர்வு ஏழாயிரரூவா கட்டணும், பதிவு கட்டணும் ரெண்டாயிரரூவா கட்டணும். வந்து அந்த உறவு முறைனா குடும்ப உறுப்பினருக்கு இடையே அதில் வந்து அந்த சதவீதம் என்ன சொல்லிட்டேன். இது இல்லாமல் அந்த உறுப்பினருக்கு இல்லாத கொஞ்சம் குடும்ப உறுப்பினர் கொஞ்சம் பங்காளி முறை, கொஞ்சம் தூரத்து மாமச்சா முறை அப்படின்ற மாதிரி வந்தால் அது குடும்ப உறுப்பினருக்கு அல்லாதன்ற மாதிரி இவ்வளோ அந்த செவன் ப்ளஸ் டூ. இப்போ உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபான்னா அது முத்திரை தீர்வு ஏழாயிரமும் பதிவு கட்டணம் ரெண்டாயிரமா ஒரு லட்ச ரூபா கைட்லைன் இருந்தால். அடுத்து வந்து இன்னொன்று இருக்குது, தான பத்திரம். தான பத்திரத்துக்கு வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ மதுரையில் வந்து ஒரு அம்மா வந்து ஒம்ப ஒன்பது கோடி என்ன ஒரு சொத்து வேல்யூபிள் சொத்து வந்து ஒரு பள்ளிக்கு நிர்வாகத்துக்கு அவங்களோட மகள், அந்த அம்மாவுடைய அவங்களோட மகள் நினைவாக எழுதி கொடுத்தான்ற மாதிரி நீங்கள் நியூஸ் பார்த்துருப்பீங்க. அது வந்து தான பத்திரத்தில் தான் எழுதுவாங்க. அப்போ வந்து பதிவு கட்டணம் வந்து இந்த தான குடும்ப உறுப்பினர் தான செட்டில்மெண்ட் குடும்ப உறுப்பினர் அல்லாத நபருக்கு எவ்வளவோ அதே தான் இதுலேயும் கட்டணும். அதுக்கப்புறம் இந்த வந்து டிடிஎஸ் அப்ரூவல் வந்து பிளாட் போட்டு டிடிஎஸ்ல அப்ரூவல் வாங்கும் போது இதே அமௌண்ட்டு தான் கட்டணும். எதுனா பஞ்சாயத்துக்கு எழுதும் போது இதே தானபத்திரம் தான் எழுதணும், இதே பணம் தான் கட்டணும். அடுத்து வந்து வேறு எங்கே தானப்பத்திரம் எழுதுனாலையும், தெரியாத நபருக்கு எழுதுனாலையும், இல்லாட்டி கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸில் மே மேக்ஸிமம் இந்த கவர்மெண்ட்டுக்கு எழுதுறதோ இல்லாட்டி வேறு எங்கே எழுதுனாலையும் தானப்பத்திரம் தான் எழுதுவாங்க. அது செவன் ப்ளஸ் டூ தான். இதுதான் இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச வீடியோவும் ஒரு அவேர்னஸ் ஒரு உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.